சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போறாரே, அது வாணி விஸ்வநாத்தோட ஹஸ்பண்ட் தானே?
அவரே தான். அவருடைய மனைவி பெரிய பாடகி. அவளை விதி துரத்துறது.
அவ வாரா வாரம் கோயிலுக்கு வரா, கண்மலர் சாத்தின்னு இருக்கா. கண்ணுல ஏதாவது கோளாறு இருந்தா தானே கண்மலர் சாத்துவா. அவளுக்கு என்ன கோளாறுன்னு தெரியலையே.
அந்த அம்மாவுக்கு கண் பார்வை குறைஞ்சுட்டே வருதாம். நாலு அளவில் கண் பார்வை சுத்தமாக தெரியாமே போயிடுமா.
அட பாவமே, அப்படி என்ன வியாதி?
அவர் ஏதோ இங்கிலீஷில் சொன்னார், எனக்கு ஒன்றும் புரியல.
இதோ வரேன்ப்பா.
இந்தாங்க சார் பால்.
Thank you. Vani, Vani,
வந்துட்டேன்.
நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேம்மா, பால் வந்திருக்கு. இந்தா பால்.
என்னங்க 2 கவரை வாங்கி வச்சிருக்கீங்க?
என்ன கேட்டால் அவன் கொடுத்தா வாங்கிட்டேன்.
கல்யாணி இருந்தப்ப பால் கொஞ்சம் அதிகமா தேவைப்பட்டது, அடிக்கடி காஃபி குடிப்பா. இப்பதான் அவ இல்லையே, எதுக்கு 2 கவரை வாங்கினீங்க?
இதை எங்கிட்ட சொல்லக்கூடாதுமா, அவங்கிட்ட சொல்லியிருக்கணும்.
அவன்கிட்ட சொன்ன ஞாபகம் இல்லை போல இருக்கு, கொடுத்துட்டு போயிட்டான்.
என்ன பண்ண முடியும், ரெண்டு பால் வந்துட்டு சொல்லியோ, மோர் குழம்பு பண்ணி கொடுப்போ.
ம் சரி.
ஒரு நிமிஷம், அவனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பாலை கூட ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
கல்யாணி, கல்யாணி, என்ன கல்யாணி இப்படி பண்ணிட்ட? என்னை தவிக்க விட்டு போற அளவுக்கு என் மேல என்ன கோவம் உனக்கு? உன்னை கூட பிறந்தவ மாதிரி நினைச்சிட்டு இருந்தல, ஏன் கல்யாணி வரல?
வாணி,
உனக்கே தங்க முடியல பாத்தியா? 4 நாள் நம்ம பாத்துக்கல என்ன ஒண்ணு, உன் கண்ணிலே தண்ணி வருதுல்ல.
அதுக்காக அழல. இனிமே உன்னால இந்த உலகத்தையே பார்க்க முடியாதுல்ல, அதை நினைச்சிட்டு.
எதுக்கு கல்யாணி அழற?
இப்படி ஒரு குறைய வச்சுட்டு எப்படி உன்னால நிம்மதியா இருக்க முடிஞ்சது? என்னண்டே அதை சொல்லாம மறைச்சிட்டியே.
உன்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது சொல்லு? நீ ஏன் 1008 கஷ்டங்களை சுமந்துட்டு இருக்க? நான் வேற என் கவலைங்களை சொல்லி உனக்கு சுமையை ஏத்தணுமா? எனக்கு விதிச்சதை நான் தானே அனுபவிச்சாவணும்.
உன் நிலைமை தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் வாணி. இனிமே நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
நிஜமாவா கல்யாணி சொல்ற? இனிமே என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டியா?
நிச்சயமா உன்னை விட்டு நான் போக மாட்டேன் வாணி. அந்த தெய்வத்துக்கு கண் இல்லாம போயிடுத்து. இருந்தா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருப்பாரா? நல்லவாள ஆண்டவன் சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார்னு சொல்லுவா. உன்னை மட்டும் கைவிட்டுட்டாரு.
இல்ல கல்யாணி, நல்லது நடக்கும்போது நம்ம எப்படி சந்தோஷமா ஏத்துக்கிறோமோ அதே மாதிரிதான் நமக்கு கெட்டது நடக்கிறப்பவும் நம்ம சந்தோஷமா ஏத்துக்கணும். ஸ்வரம்னு ஒண்ணு இருந்தா அபஸ்வரமும் இருந்தே தீரும். எப்பவுமே நல்லவங்களுக்கு நல்லதும் கெட்டவங்களுக்கு கெட்டதும் நடந்துட்டே இருந்தா விதிங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாத போயிடுமே.
வாழ வேண்டிய வயசுல நோக்கு பகவான் எதுக்கு இப்படி ஒரு கொடுமையான தண்டனையை கொடுத்துட்டா?
கல்யாணி, வாழ்க்கைன்னா முன்கூட்டியே பதிவு செய்யப்பட்ட வீடியோ டேப் மாதிரி இல்லை. அதை வேணும்னா ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம், அதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்க்க முடியாதுமா. எல்லாமே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டதுதான். போன ஜென்மத்துல நம்ம என்ன பாவம் பண்ணிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நானே ஏதோ பாவம் பண்ணிருக்கேன் போல இருக்கு. அதோட பலனைத்தான் இப்ப அனுபவிக்கிறேன்.
வாணி, அளவு கடந்த ஞானத்தை கொடுத்த கடவுள் நோக்கு கண்ணு கொடுக்க மறந்துட்டானே. நான் ஏன் கண்ணு கொடுக்கற வாணி?
அவசரப்படாத கல்யாணி, உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு கண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி என்னை கடங்காரி ஆக்கிடாத.
இல்ல வாணி, இந்த உலகத்தை நான் பார்க்கறது ஒண்ணுதான், பார்க்காதது ஒண்ணுதான். உண்மையை சொல்லணும்னா நான் சில பேரை பார்க்காம இருக்கிறதே நல்லது. மனப்பூர்வமா சொல்றேன், நான் என் கண்ணை உனக்கு தானமா தரேன்.
கல்யாணி, நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சிருக்கேனோ இந்த ஜென்மத்துல எனக்கு இப்படி ஒரு சகோதரி கிடைச்சிருக்கா. ஆனா என்ன செஞ்சாலும் பிரயோஜனம் கிடையாது. என்ன செஞ்சாலும் எப்படி வைத்தியம் பார்த்தாலும் என் கண்ணுக்கு திரும்ப பார்வையே கிடைக்காதுன்னு டாக்டர் சொல்லியாச்சு. அதனால நீ எங்கேயும் போகாம என் கூடயே இருந்தா எனக்கு அதுவே போதும் கல்யாணி. இதை விட எவ்வளவு பெரிய குறை வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் நீ கூட இருந்தா. கல்யாணி, அழாத கல்யாணி. நானே சிரிச்சிட்டு இருக்கேன், நீ ஏன் அழற சொல்லு? அழக்கூடாது. நீ அழறத பார்த்தா எனக்கு இருக்கிற தன்னம்பிக்கை கூட போயிடும் போல இருக்கு. நானே உடஞ்சு போயிடுவேன் போல இருக்கு. அழாத கல்யாணி, அழாத.
நோக்கு ஒரு சகோதரியாவும் தாய்க்கு தாயுமா இருந்து நான் உன்னை காப்பாத்துவேன்.
காஞ்சனா, காஞ்சனா,
அம்மா,
எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிடுறேன்.
அம்மா முகத்தை பார்த்துட்டே இருந்ததுல லயிச்சு போயிட்டேன் மன்னி. முகத்தை பாருங்களேன், எவ்வளவு தெய்வீகமா இருக்கு. இவங்க என் கூட இல்லைனாலும் எனக்கு எல்லாமே இவங்க தான். அப்பா உயிரோடு இருக்கும்போதே இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடணும்னு அம்மா ஆசைப்பட்டாங்க. முடியல. அதை எப்படியாவது செஞ்சிடணும்னு நானும் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். ஆனா முடியலையே மன்னி.
உனக்கு தன்னம்பிக்கை இருக்கு, உன் கூட உன் அம்மாவோட ஆசீர்வாதமும் இருக்கு. நீ கண்டிப்பா ஜெயிப்ப காஞ்சனா.
என்னமோ போங்க, சில நேரத்துல மனசு ரொம்ப தளர்ந்து போயிடுது. அம்மா நினைச்சது நடக்காம போயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு மன்னி. நான் பாருங்களேன் உங்களை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், வந்து உட்காருங்க.
அது இருக்கட்டும், உன்னண்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், கொஞ்சம் வாயேன். சுவாதி, நீ இங்கே விளையாடின்ற, அம்மாட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிங்க ஆண்டி.
வா.
என்ன சுதா, ஆபீஸ் போலையா?
இன்னைக்கு அங்க ஸ்ட்ரைக் நடக்குதுப்பா.
ஓம் பாடு ஜாலிதான்.
கீதா, உன் புருஷன் வந்திருக்காரு.
என்னவா?
நான் அவர்கிட்ட போய் என்கொயர் பண்ண முடியுமா? நீயே போய் கேளு. என்னடி வெளியே கிளம்பலையா?
வா கீதா, பாத்தியா உன் புருஷனோட பரிதாபமான நிலைய? ஒரு வேலை கிடைச்சாதான் நீ வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்ட. நான் ஏறி இறங்காத ஆஃபீஸ் இல்லை. நான் கூலி வேலை கூட செய்ய தயாராக இருக்கேன் கீதா. ஆனால் என் பொண்டாட்டி என்னை விட்டு போனதுலேருந்து என் அதிர்ஷ்டமும் என்னை விட்டு போயிடுச்சு. ஏன்னா நீ தான் என்னோட அதிர்ஷ்ட தேவதை. 24 மணி நேரமும் உன்னை மனசில் நினச்சி தான் கீதா ஒவ்வொரு கம்பெனியும் வேலை கேட்டு ஏறுறேன். அங்கே வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, மரியாதையும் கிடைக்க மாட்டேங்குது. மனப்பூர்வமாக சொல்கிறேன், நான் திருந்திட்டேன் கீதா. என்னை மன்னிச்சு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கூடாதா? நீ வரலன்னா வீட்டை காலி பண்ணிட்டுன்னு ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாருமா. நீ இல்லைங்கிறதுனால ஒரு மனுஷன் கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறான். கீதா, நான் இனிமேல் உன்னை ராணி மாதிரி வச்சு காப்பாற்றுவேன். எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டி இன்னைக்கு வந்துருவா, வீட்டில் விளக்கேற்றி வைப்பா, நாங்கள் இனிமே சந்தோஷமாக குடும்பம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இதுக்கு மேலே நீ வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சா என் ஃபோட்டோவுக்கு மாலை போட வேண்டி வரும். ஆமா கீதா, நீ என்னை பொணமாக தான் பார்ப்ப.
அவ புருஷனும் பல தடவை கூப்பிட்டு பார்த்திருக்காரு, என்ன மன்னிச்சிடு, நான் திருந்திட்டேன்னு, நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி இருக்காரு. ஆனா லட்சுமி தான் பிடிவாதமா போக மறுத்துட்டா. கடைசியா வந்தப்போ நீ வரலன்னா நான் உயிரே விட்டுடுவேன்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
நீ இன்னைக்கு வீட்டுக்கு வரணும். என்னோட மனைவியா வரியா, இல்லை என் பணத்துக்கு மாலை போட வரியான்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்க.
என்னங்க பேசுறீங்க?
நீ இல்லாமல் எனக்கு வாழ பிடிக்கல கீதா. நான் முடிவு பண்ணிட்டேன், நான் கண்டிப்பாக சாக போறேன், இது சத்தியம்.
என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு நீங்க தான் முக்கியம். நான் முட்டாள்தனமான முடிவு எடுத்துட்டேன். உங்க கூட வாழ்றதுதான் வாழ்க்கை. இனிமே நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன்.
எனக்கு மட்டும் உன்னை விட்டா வேற யார் கீதா இருக்கா? நீ போய் லக்கேஜ் எல்லாம் ரெடி பண்ணு, நான் போய் ஆட்டோ கூட்டு வந்துடுறேன்.
கீதா, உன் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாரு?
நான் என் வீட்டுக்கு போறேன் வசந்தி. மேடம் கிட்டயும் சொல்லிட்டேன்.
வீட்டுக்கு போறியா?
அவரை பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கு. நான் வரலன்னா உயிரை விட்டுருவேன்னு வேற சொல்றாரு. அப்படி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எதுக்கு வம்பு?
ஹாய். என்ன அப்படி முறைச்சி பாக்குற? நான் வந்து உன்னை பார்க்கலன்னு என் மேல கோவமா? ம், உட்காரு. வரணும் வரணும்னு தான்ப்பா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நிறைய வேலை, அதான் வர முடியல. இந்த எனக்கு புடவை எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். இந்த புடவை உனக்கு நல்லா இருக்கும். ம், வச்சுக்கோ, கட்டிக்க.
எதுக்கு இதெல்லாம்?
இந்த பாரு, வேலைக்கு போற பொண்ணு நீ, நல்ல புடவை இருந்தா தானே பார்க்க நல்லா இருக்கும். கட்டிக்க. ஆமா, உன் புருஷன் வந்து உன்னை பாக்குறாரா?
ம்.
இங்க பாரு, இனிமேதான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். அது நான் திருந்திட்டேன், இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன், நீ இங்கிருந்து என் கூட வந்துரு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி கூப்பிடுவாரு. அவர் சொல்றாரே நீ நம்பி.
நீங்க இப்பதான் வரீங்களா இல்ல இதுக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா?
ஆ, இப்பதான் வரேன், ஏன் கேக்குற?
இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
ஆ, அவரு சொல்றாரேன்னு நம்பி கிம்பி போயிட போற. உன்னோட பிடிவாதமும் தைரியமும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே தான் இருக்கணும். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் பார் அவர் எப்படி மாறுறாருன்னு. இங்க பாரு கீதா, உன் புருஷ மனச நோகடிக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன்னு நீ நினைக்காத. அவன் திருந்தி உன்னோட சந்தோஷமா வாழணுமா, அதான் என்னோட ஆசை. நீ சின்ன பொண்ணு, புருஷனை பிரிஞ்சிருக்கிறது கஷ்டம்தான், புரியுது. பட் கொஞ்ச நாளைக்கு மனசை கல்லாக்கிக்க. உன்னோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும் இல்லையா? அவன் வந்தானா சும்மா அவாய்ட் பண்ற மாதிரி நடி. பட் அவசரப்பட்டு மனசு நோகிற மாதிரி வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணிடாத. ஏன்னா நமக்கு தேவை அவன் திருந்தணும், உன்னை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். நீ கண்டிக்கவும் செய்யணும், அதே நேரத்துல அந்த கண்டிப்புல அன்பும் இருக்கணும். புரியுதா?
ம்.
மேடம், ஆட்டோ வந்துருச்சு மேடம்.
ஏய், எங்க போற?
நான் என் வீட்டுக்கு போறேன்.
உன் வீட்டு. கீதா, கீதா, இங்க பாரு, இங்க பாரு. அப்பா, கீதா, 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 ஒரு நிமிஷம் கீதா. கீதா, நான் சொல்றது கேளு.
கீதா, என்ன இது?
புடவைங்க அவங்க கொடுத்தாங்க.
என்ன கீதா அது? யார் எது கொடுத்தாலும் வாங்கிடுவியா? இதுல ஏதாவது செய்வேனா சூன்யம் வச்சு கொடுத்துருப்பாங்க. நாம தான் தெளிவா இருக்கணும். அதுவும் இவ்வளோ மாதிரி கெட்ட எண்ணம் பிடிச்ச விட்ட ரொம்ப தெளிவா இருக்கணும். அதை தூக்கி எறிஞ்சிட்டு அப்போ.
என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். அவர் திருந்தறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்தாங்க.
கீதா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும். அதெல்லாம் போய் அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு நாகரிகம் இல்லாம அடுத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறது தப்பு. அது அவங்களுக்கு தெரியல. நீ மாமா போலாம்.
காஞ்சனாக்கா, என் பொண்டாட்டி கையாலேயே உன் முகத்தில் கறியை பூசுவேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? அதை நான் செஞ்சிட்டேன். அது இதோட முடியல, இனிமே தான் இருக்கு கச்சேரியே. நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர் தான் உனக்கு ஏம. என் ஒய்ஃப் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. புறப்பட்டுமா? வரேன்.